போன பாட்டுல நம்ம சிவன் நந்தி தேவர்கிட்ட கல்யாணம் அப்படிங்கிற ஒரு சுபகாரியம் நடந்தா அது பெத்தவங்களோட சம்மதத்தோடையும் ஆசீர்வாதத்தோடையும் தான் நடக்கணும், கல்யாணம் செய்யறதுக்கான அந்த சம்பிரதாயங்கள் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி தான் நடக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதனால கடவுளாகிய நான் கண்டிப்பா மனித ரூபம் எடுத்து பார்வதியோட அப்பா பர்வதராஜன் கிட்ட பொண்ணு கேட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஆனா நம்ம நந்தி, நீங்க என்னவோ சொல்லுங்க பிரபு, என்ன இருந்தாலும் நீங்க ஒரு கடவுள், அந்த நிலைமையில இருந்து கீழே இறங்கி நீங்க போய் ஒருத்தவர்கிட்ட எனக்கு ஒண்ணு வேணும்னு கேட்க கூடாது பிரபு அப்படின்னு சொல்லி சிவன் செய்ய போற அந்த செயலுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறார் நந்தி. அப்ப நம்ம சிவன், இல்ல நந்தி, நான் இந்த செயலை ஒரு கடவுளா இருந்து செய்ய போறது இல்ல, நான் மனித ரூபத்துல ஒரு நாடக நாட்டியம் செய்யற கலைஞனா மாற போறேன். நான் மட்டும் இல்ல, நீயும் நாரதரும் மனித ரூபம் எடுத்து இசை கருவிகளை வாசிக்கிற கலைஞர்களா மாறி என் கூட தான் வர போறீங்க. இத்தனை நாள் நாடக நாட்டியமும் இசையும் ஒண்ணு சேர்ந்தாப்புல ஒரு கலை நிகழ்ச்சியை நாம கைலாயத்துல மட்டும்தான் செஞ்சிருந்தோம் நம்ம சதிதேவி இருக்கும்போது. ஆனா அதை இப்ப நாம இந்த உலகத்துக்கு முன்னாடி பர்வதராஜனோட அரண்மனையில நடத்த போறோம்னு சொல்றாரு. இதை கேட்கிற நம்ம நந்தி தேவர் இப்போ சமாதானம் ஆயிராப்ல, ஓகே ஓகே நடக்கிறதெல்லாம் நன்மைக்கு தான் அப்படின்னு நினைக்கிறாரு. அடுத்து நந்தியும் நாரதரும் நம்மளும் சிவன் கூட சேர்ந்து இந்த விஷயத்தை செய்ய போறோம்னு நினைச்சு சந்தோஷப்படுறாங்க. கட் பண்ணா நம்ம சிவன் நாடக நாட்டியம் ஆடுற அந்த கலைஞனாகவும் நந்தியும் நாரதரும் இசை கருவிகளை வாசிக்கிறவங்களாகவும் இன்னும் நிறைய கலைஞர்களோட சேர்ந்து ஹிமாலய ராஜ்யத்தோட தெருக்கல்ல அழகா இனிமையா விஷ்ணு பகவானை போற்றி புகழ்ந்து அப்படியே தேவகானத்தை பாடிக்கிட்டே நடந்து போய்கிட்டே இருக்காங்க. ஹிமாலய அரண்மனையில இருக்கிற நம்ம பார்வதி தேவி இங்க பாடுற நம்ம சிவனோட அந்த வாய்ஸை கேட்ட உடனேயே என்னோட சிவன் வந்து விட்டார்னு சொல்லிட்டு இனிமே அவர் வந்து அப்பா கிட்ட கல்யாணத்தை பத்தி பேசுவார்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. அடுத்து நாடக நாட்டியம் செய்யற கலைஞனான நம்ம சிவனும் அவர் கூட சேர்ந்திருந்த மத்த கலைஞர்களும் ஹிமாலய அரண்மனைக்குள்ள அப்படியே என்ட்ரி கொடுக்குறாங்க. அவங்க எல்லாரையும் மகாராணி மீனாவதி தேவியும் ராஜகுமாரி பார்வதி தேவியும் மத்த எல்லாரும் சேர்ந்து வரவேற்கிறாங்க. வாங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. நம்ம பார்வதி தேவிக்கு இவர் சிவன் தான் அப்படிங்கிறது ஏற்கனவே தெரியும். சோ அவங்க நம்ம சிவனையே வச்ச கண் வாங்காம பாத்துக்கிட்டு இருக்காங்க. இவரும் தேவியை பார்த்து சிரிச்சுக்கிட்டு கலைஞர்களான எங்களோட வணக்கத்தை ஏத்துக்கங்க மகாராணின்னு மீனா தேவி கிட்ட சொல்றாரு. அதுக்கு மீனா தேவியோ, எங்க அரண்மனையில இருக்கிற ஜெயாவும் விஜயாவும் தான் நீங்க ஹிமாலய ராஜ்யத்துக்கு வந்திருக்கிறீங்கன்னு சொன்னாங்க. நீங்க பாடுற பாடலை கேட்கறதுக்கு ரொம்பவே அழகாவும் இனிமையாவும் இருக்குன்னு சொல்றாங்க அப்படின்னு பேசும்போது நம்ம நந்தி, மகாராணி நீங்க இன்னும் என்னோட குருதேவரோட ஃபுல் நாடக நாட்டிய பெர்ஃபார்மன்ஸ பார்க்கல, பாடிக்கிட்டே அவரு நாடக நாட்டியம் செய்ததை மட்டும் நீங்க பாத்தீங்க அப்படியே மெர்சல் ஆயிடுவீங்க அப்படிங்கிறாப்ல. அடுத்து நம்ம நாரதர், மகாராணி எங்க குருதேவர் பகவான் விஷ்ணுவோட தசாவதாரத்தோட ஃபுல் கதையையும் அவரோட நாடக நாட்டியம் மூலமா சூப்பரா சொல்வாருன்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம மீனாதேவி, அப்படியா, அப்ப அந்த நாடக நாட்டியத்தை எங்க எல்லாரும் முன்னாடியும் அரங்கேற்றுங்க, நாங்களும் பார்த்து சந்தோஷப்படுவோமே அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா விஜயா அந்த ரெண்டு பொண்ணுங்க கிட்ட இந்த கலைஞர்கள் எல்லாம் தங்குறதுக்கான ஏற்பாடுகளை செய் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நம்ம பார்வதி, அம்மா இவங்களை தங்க வைக்கிறதுக்கு அந்த நாட்டிய சாலையை தானே தயார் பண்ணணும், நானே ரெடி பண்றேமா அப்படின்னு சொல்லிட்டு சிவனை பார்த்து, நீங்க எந்த ரூபத்துல இருந்தாலும் என்னோட புருஷனான உங்களை நான் கண்டுபிடிச்சிருவேன், நீங்க எந்த ரூபத்துல இருந்தாலும் உங்களுக்கான எல்லா வேலைகளையும் உங்க பொண்டாட்டியா இருந்து நான் தான் செய்வேன்னு சொல்லிட்டு, இல்ல இல்ல சொல்ல கூட இல்ல மனசுல நினைச்சுக்கிட்டு அந்த வேலைகளை செய்யறாங்க. அப்ப நம்ம சிவனும் ரொம்ப நல்லது தேவி, நாட்டிய சாலையை நீங்களே ரெடி பண்ண போறீங்களா? ஒரு இளவரசி சாதாரண கலைஞர்களான எங்களுக்கு நீங்களே இறங்கி வந்து பணிவிட செஞ்சு தங்குறதுக்கு இடத்தை ரெடி பண்ண போறீங்க அப்படின்னு சொன்ன விதத்துல இருந்து கலைஞர்களும் அரச குடும்பத்துக்கு இணையானவர்கள் தான் அப்படிங்கறத சொல்லாம சொல்லிட்டீங்க போங்கோ அப்படிங்கிறார். இப்படி சொல்லி இவர் இப்பவே கல்யாண பேச்சுக்கான முதல் அடியை வைக்கிறார். ஆனா அதை யாரும் பெருசா சீரியஸா எடுத்துக்கல. எல்லாரும் சிரிச்சுக்கிட்டே எல்லா கலைஞர்களையும் வரவேற்று அரண்மனைக்குள்ள கூட்டிட்டு போறாங்க. அடுத்து நம்ம பார்வதி தேவியும் மீனாவதி தேவியும் அந்த தசாவதார நாட்டிய நாடகத்தை பார்த்து ரசிக்கிறதுக்காக ரெண்டு சீட்ல உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. அங்க நாடக நாட்டிய கலைஞரான நம்ம சிவனும் மத்த கலைஞர்களும் நந்தியும் நாரதரும் அவங்களோட தசாவதார நாடக நாட்டிய பர்ஃபார்மன்ஸ ஆரம்பிக்கிறாங்க. அழகா பாட்டு பாடிக்கிட்டே நாட்டியம் ஆடிக்கிட்டே விஷ்ணு பகவானோட தசாவதாரம்னா என்னென்ன என்னென்ன அவதாரங்கள், அந்த அவதாரங்கள் தோன்றதற்கான காரணம் என்ன, அந்த அவதாரங்களோட மகத்துவம் என்ன, இந்த அவதாரங்கள் மூலமா விஷ்ணு பகவான் உலக மக்கள் கிட்ட என்ன சொல்ல வரார் அப்படிங்கறதெல்லாம் ரொம்ப சூப்பரா அவரோட நாட்டியம் மூலமா சொல்லிக்கிட்டே இருக்கார். மச்ச அவதாரத்துல விஷ்ணு பகவான் எப்படி உலகத்துல தோன்றுனான்றதுல இருந்து ஆரம்பிச்சு இனி கல்கி அவதாரத்துல விஷ்ணு பகவான் எப்படி தோன்றுவார், இந்த உலகத்துக்கு எப்படி காட்சியளிப்பாருங்கிற வரைக்கும் அழகா அவரோட நாட்டியம் மூலமா சொல்றார். இதையெல்லாம் வைகுண்டத்துல இருந்து பாக்குற நம்ம விஷ்ணு பகவான், நான் எடுத்த இனிமேல் எடுக்க போற அவதாரங்களை பத்தி எல்லாம் நீங்க உங்க அழகு வார்த்தைகளால வர்ணிச்சு என்ன ரொம்பவே பெருமையடைய வச்சுட்டீங்க சிவனே அப்படின்னு சொல்றார். அடுத்து இங்க நம்ம ஹிமாலய அரண்மனையில சிவன் அந்த நாடக நாட்டியத்தை முழுசா முடிச்சுவிட்டு ராணி கிட்ட மீனாவதி தேவி கிட்ட போய் அவங்கள வணங்குறார். இந்த பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்த்த தேவியும் ரொம்ப ஹாப்பியா சந்தோஷமா இருக்காங்க. சூப்பரா இருந்துச்சுக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு நாட்டியத்தையும் நாடகத்தையும் என் வாழ்க்கையில நான் பார்த்ததே இல்ல, என்ன ரொம்பவே பிரமிப்புள்ளாக்கிட்டீங்க, சந்தோஷத்துல ஆழ்த்திட்டீங்க, உங்களுக்கு அதுக்கான சன்மானம் நிச்சயம் உங்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லி நிறைய தட்டு தட்டா தங்க நகைகளை, காசுகளை, முத்துகளை, மணிகளை அது இதுன்னு கலைஞனான நம்ம சிவனுக்கு சன்மானமா கொடுக்கறாங்க. ஆனா நம்ம சிவன் இந்த மாதிரி சன்மானத்துக்காக நான் உங்க அரண்மனைக்கு வரல ராணி, என்னால இந்த விஷயங்களை ஏத்துக்க முடியாதுன்னு ரொம்ப பணிவா தேவி கிட்ட சொல்றாரு. அதுக்கு மீனா தேவியோ, சரி சரி எனக்கு இப்ப புரியுது, நீங்களே என்கிட்ட கேட்கணும்னு மனசுல ஏதோ ஒரு விஷயத்த ஒரு பொருளை நினைச்சு வச்சிருக்கீங்க, என்ன வேணுமோ கேளுங்க, நீங்க என்ன கேட்டாலும் நான் கொடுக்கிறேன் அப்படின்னு வாக்கு கொடுத்துறாங்க. அப்ப நம்ம சிவன் இப்படி சொல்றதுக்கு முன்னாடி இன்னொரு தடவை யோசிச்சுக்கோங்க மகாராணி, ஒருவேளை நான் கேட்கக்கூடிய அந்த பொருள் உங்களால கொடுக்க முடியாத விலை மதிப்பே இல்லாத ஒரு பொருளா கூட இருக்கலாம் அப்படின்னு வான் பண்றாரு. அதுக்கும் நம்ம மீனாவதி தேவி என்ன வேணுமோ கேளுப்பா அப்படின்னு மறுபடியும் சொல்றாங்க. உடனே நம்ம சிவன், நான் என்ன வேணும்னு கேட்கிறேன், ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க எனக்கு சத்தியம் செஞ்சு கொடுங்க, நான் என்ன கேட்டாலும் நீங்க கொடுப்பீங்கன்னு சத்தியம் செய்யுங்கன்னு சொல்றாரு. மீனா தேவியும் என்ன இவரு கொஞ்சம் வித்தியாசமா பிஹேவ் பண்றாருன்னு நினைச்சாலும் எதை கேட்டாலும் என்ன பெருசா கேட்கிற போறாரு, ஒரு கலைஞர் தானே அப்படின்னு நினைச்சு சத்தியமும் செஞ்சிடறாங்க. கரெக்டா அவங்க சத்தியம் செஞ்சு கொடுக்க அங்க விஷ்ணு பகவானை வழிபட போன நம்ம பர்வதராஜனும் அவரோட மந்திரிகளும் அரண்மனைக்கு வந்துடுறாங்க. அப்ப நம்ம நாட்டிய கலைஞனா இங்க வந்திருக்கிற சிவன், மகாராணி நான் உங்களோட பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்றாரு. அம்புட்டு தான். இதை கேட்கிற எல்லாருக்கும் பயங்கரமா கோவம் வருது. ராணிக்கோ மீனாவதி தேவிக்கோ, நீ ஒரு சாதாரண நாடகம் நடத்துறவன், அந்த சாதாரண நிலைமையில இருந்து அரசகுமாரி உனக்கு கேக்குதா, ஏதோ நீ நாடகம் நல்லா பண்ணிய உனக்கு சன்மானம் கொடுக்கலாமே அப்படின்னு பார்த்தா தெருக்குத்தாடி உன்னையும் அரச ஆட்சியில இருக்கிற எங்களையும் சேர்த்து வச்சு பேசி என்ன ரொம்பவே அவமானப்படுத்திட்டேன்னு கோவப்பட்டு பேசுறாங்க. இதையெல்லாம் பாக்குற நம்ம பார்வதி டாலிங்கோ, நம்ம ஒண்ணு நினைச்சா இங்க ஒண்ணு நடக்குதே அப்படின்னு பயந்துகிட்டு நிக்கிறாங்க. அடுத்து நம்ம சிவன், மகாராணி நீங்க செஞ்சு கொடுத்த சத்தியத்தை நிறைவேத்துங்கன்னு கொஞ்சம் கூட பயப்படாம முகத்துல அதே சிரிப்போட சொல்றார். தேவி இன்னும் கொஞ்சம் டென்ஷன் ஆகி, துஷ்டனே ஒழுங்கா இங்க இருந்து வெளியில ஓடிப்போ அப்படின்னு கத்துறாங்க. அப்போ இவரு ரொம்ப சாந்தமா, நான் நீங்க செஞ்சு கொடுத்த அந்த சத்தியத்தை தானே நிறைவேற்ற சொல்லி கேட்கிறேன், இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு கேட்கிறார். சுத்தமா பொறுமையை இழந்து போன நம்ம மீனாதேவி அவங்க சேனையை கூப்பிட்டு இவரை ஏதோ செய்ய சொல்றாங்க. ஐயோ இனிமே சும்மா இருந்தா விஷயம் வேற மாதிரி போயிடும்னு உணர்ந்த நம்ம நந்தி தேவர் வீரர்களே கொஞ்சம் பொறுங்கன்னு சொல்லிட்டு எங்களை மன்னிச்சிடுங்க மகாராணி மன்னிச்சிடுங்க அப்படின்னு ராணி கிட்ட மகாராணி கிட்ட மன்னிப்பு கேட்கிறார். இதையெல்லாம் பார்த்த நம்ம சிவனும் கொஞ்சம் கோபத்தோட நம்ம மீனாவதி தேவிக்கு ஒரு வணக்கத்தை வச்சுட்டு அரண்மனையில இருந்து விறுவிறுன்னு கிளம்பிடுறார். அரண்மனையை விட்டு வெளியில போகும்போது நம்ம பர்வதராஜனும் மகா மந்திரியும் அங்கதான் நின்னுகிட்டு இருக்காங்க. இவர் நம்ம பர்வதராஜன் கிட்ட போய், நான் என்னோட நாடகத்துக்கு சன்மானமா மகாராணி செஞ்சு கொடுத்த அந்த சத்தியத்தை தான் கேட்டேன், ஆனா உங்க அரண்மனையில இருக்கிற எல்லாரும் என்ன அவமானப்படுத்தி வெளியே அனுப்புறாங்கன்னு சொல்லிட்டு அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு நம்ம சிவனோட கழுத்துல ஏதோ ஒரு பூ மாலை வந்து விழுகுது. என்னடா திடீர்னு இந்த மனுஷன் கழுத்துல மாலை விழுகுது அப்படின்னு பர்வதராஜன் உட்பட எல்லாரும் என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது தான் தெரியுது, பர்வதராஜன் விஷ்ணு பகவான கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சிலையில போய் மாலையை போட்டு கும்பிட்டுட்டு வந்தார். அவரு விஷ்ணு பகவானுக்கு போட்ட அந்த மாலை இப்ப சிவனோட கழுத்துல வந்து விழுகுது. சிவனோட கழுத்துல விழுந்து அடுத்து மறைஞ்சும் போயிடுது. இதை பார்த்த பர்வதராஜன் மிரண்டு போறார். அவரால் ஒரு வார்த்தை கூட பேச முடியல. நம்ம சிவன் அவருக்கு ஒரு வணக்கத்தை போட்டுவிட்டு அரண்மனையில இருந்து கிளம்புறார். சிவன் கிளம்புனதுக்கு அப்புறம் தான் நம்ம பர்வதராஜன் விஷ்ணு பகவான் கழுத்துல நான் போட்ட மாலை இந்த நாடகம் போடுறவரோட கழுத்துல எப்படி வந்துச்சு, இவர் ஒரு சாதாரண மனுஷனா இருக்க அப்ப வாய்ப்பே இல்ல, இவன் யாரா இருப்பான் அப்படின்னு மனசுல யோசிக்கிறார். அடுத்து நம்ம பார்வதி தேவி கோமா வெளியே வந்த நம்ம சிவனை தேடிக்கிட்டே அரண்மனை விட்டு வெளியில வராங்க. சிவன் ஏன் அப்படி பண்ணார், ஒருவேளை அம்மா அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி கோமா போயிட்டாரா, கோவத்துல என்ன மறுபடியும் ஏத்துக்காம விட்டுட்டார்னா அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு குழம்பிக்கிட்டே இருக்கும்போது கரெக்டா அங்க நம்ம சிவன் பார்வதியை பின்னாடி இருந்து பார்வதி அப்படின்னு கூப்பிடுற அந்த குரல் கேக்குது. இவங்களும் பின்னாடி திரும்பி பாக்குறாங்க. பார்த்தா சிவன் இப்போ அவரோட ஒரிஜினல் ரூபத்துக்கு மாறி பார்வதி தேவியை பார்க்க வந்திருக்கிறார். இந்த அம்மா சிவன் கிட்ட போய், நான் சொன்ன மாதிரியே நீங்க வீட்டுக்கு வந்து பொன் கேட்டிருக்கீங்க சரி, ஆனா ஒரு நாடகம் போடுறவரா ஏன் வந்தீங்க? எங்க வீட்டுல என்ன ஒரு சாதாரண நாடகம் போடுறவருக்கு நிச்சயமா கல்யாணம் செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. ஒருவேளை நீங்க சிவனாவே வந்திருந்தா அம்மா நிச்சயமா நம்ம கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டு இருந்திருப்பாங்கன்னு சொல்றாங்க. இதை கேட்கிற நம்ம சிவன் அழகா ஒரு சிரிப்போட, இல்ல பார்வதி, சிவனா அந்த கடவுள் நிலையில நான் இருக்கும்போது என்னால யார்கிட்டயும் போய் இது வேணும் அது வேணும்னு கேட்க முடியாது, அதனாலதான் நான் ஒரு நாடகம் போடுறவனா வந்தேன்னு சொல்றாங்க. அதோட நம்ம சிவன், உங்க அம்மா எனக்கு சத்தியம் கூட செஞ்சு கொடுத்திருக்காங்க, எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு பார்வதி, நிச்சயமா உங்க அம்மா அவங்க செஞ்சு கொடுத்த அந்த சத்தியத்தை நிறைவேற்றுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றார். அடுத்து நம்ம பார்வதி தேவி நல்லா யோசிச்சுட்டு, எனக்கு புரிஞ்சது மகாதேவா, நீங்க உங்க கண்ணியமான கடவுள் நிலையில இருந்து அந்த நிலைக்கு எதிரா எந்த ஒரு விஷயமும் செய்ய வேண்டாம். நீங்க நான் சொன்ன மாதிரியே வீட்டுல வந்து பொண்ணு கேட்டதே எனக்கு பெரிய விஷயம். என்ன நம்புங்க மகாதேவா, நான் நிச்சயம் அம்மாவை ஒத்துக்க வச்சிருவேன். வந்தது நீங்க தான் அப்படின்னு தெரிஞ்சா அம்மா அவங்களாவே கல்யாணத்துக்கு ஒத்துப்பாங்கன்னு சொல்றாங்க. ஆனா நம்ம சிவனோ ஒருவேளை வந்தது நான் தானே தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அவங்க ஒத்துக்கலைன்னா என்ன செய்வ அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு நம்ம பார்வதி தேவி, அப்படி நடக்காது மகாதேவா, என்னோட அம்மா உங்களுக்கு சத்தியம் செஞ்சு கொடுத்திருக்காங்க, அதை நிறைவேற்றுறதுக்காக கண்டிப்பா என்ன உங்க கூட கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, நீங்க கவலைப்படாதீங்க சிவனே, சீக்கிரமாவே என்னோட அம்மா அப்பா நம்ம கல்யாணத்துக்கு ஒத்துப்பாங்க, அவங்க ஒத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற அந்த செய்தியோட மறுபடியும் உங்களை தேடி வருவேன் அப்படின்னு சொல்றாங்க. கட் பண்ணா நம்ம பர்வதராஜனையும் மீனாதேவியும் காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் இப்ப நடந்ததை பத்தி ஒரு சீரியஸ் டிஸ்கஷன்ல இருக்காங்க. பர்வதராஜன் தான் பொண்டாட்டி கிட்ட, அந்த நாடகம் போட்டவர் கண்டிப்பா அந்த சிவனா தான் இருக்கணும், அவரை தவிர வேற யாராவும் இருக்க முடியாது. நான் விஷ்ணு பகவான வேண்டி அவரோட சிலைக்கு போட்ட அந்த மாலை சிவனோட கழுத்துல பார்த்தேன், அந்த நாடகம் போறவனோட கழுத்துல பார்த்தேன், அப்ப அது கண்டிப்பா சிவனா தானே இருக்க முடியும்.
எந்த லட்சியம் நிறைவேறுவதற்காக பார்வதி இத்தனை நாளா காத்திருந்து கடுமையான தவமெல்லாம் செஞ்சாலோ, யார கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிறது பார்வதியோட கனவா இருந்ததோ, அந்த ஆளே அந்த சிவனே நேர்ல வந்து நம்ம பொண்ணை பொண்ணு கேட்கும் போது நாம அவரை அவமானப்படுத்தி அரண்மனையை விட்டு வெளியில அனுப்பிட்டோமே, இது மிகப்பெரிய தப்புன்னு சொல்றாரு. அதுக்கு நம்ம மீனாவதி தேவி, ஒரு அம்மாவா அந்த இடத்துல என்ன செய்யணுமோ அதைத்தான் நான் செஞ்சேன், எனக்கு என்ன தெரியும், இப்படி நாடகம் போறவர் மாதிரி சிவன் வருவாரு நான் என்ன கனவா கண்டேன் அப்படிங்குது அந்த அம்மா. சரி, இனிமே நாம பேசி யூஸ் இல்ல, ஆனா நாம செஞ்ச காரியத்துக்கு நிச்சயமா சிவன் கிட்ட மன்னிப்பு கேட்கணும். அதோட சேர்த்து சீக்கிரமாவே வந்து நம்ம பார்வதிய அவரை கல்யாணம் செஞ்சுக்க சொல்லணும். ஞாபகம் வச்சுக்கோ மீனா, நாம நம்ம புள்ளைய அந்த கடவுளுக்கே கன்னியாதானமா கொடுக்க போறோம். இது ஒரு மிகப்பெரிய புண்ணியம். இதை விட ஒரு பெரிய புண்ணியத்தை நம்மளால செஞ்சிட முடியாது. இந்த புண்ணியத்தால நாம மோட்சம் அடைகிறது உறுதி அப்படிங்கிறார். அம்மாவோ இதையெல்லாம் கேட்டுட்டு ஒண்ணுமே சொல்லாம நின்னுகிட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா நம்ம பார்வதி தேவி அங்க வராங்க. வந்தவங்க அம்மா கிட்ட, அம்மா சிவன் தான் நாடகம் போடுறவரா உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக நம்ம வீடு தேடி வந்தாருமா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு மீனாவதி தேவி, பார்வதி உனக்கு ஷுவரா தெரியுமா வந்தவர் சிவன் தானா அப்படின்னு மறுபடியும் அம்மா கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. அதுக்கு இவங்க கண்டிப்பாமா முதல்ல அவரை பார்த்ததுமே அவர்தான் சிவன் எனக்கு தெரிஞ்சு போச்சு. நம்ம ரெண்டு பேரையும் சந்தோஷப்படுத்துறதுக்காக தான் அவரு நாடக நாட்டியம் இதெல்லாம் நடத்தினாரு, நமக்காக செஞ்சாரு. இப்போ நீங்க அவருக்கு செஞ்சு கொடுத்த அந்த சத்தியத்தை நிறைவேற்றி சிவனை சந்தோஷப்படுத்துங்கம்மா அப்படின்னு சொல்றாங்க. உடனே இதெல்லாம் கேட்டுட்டு அம்மாவும் எனக்கு முழு சம்மதம், நான் உங்க ரெண்டு பேரோட கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேன்னு சொல்றாங்க. உடனே தேவியும் ரொம்ப ஹாப்பியா, இந்நேரம் நீங்க கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டீங்க அப்படிங்கிற செய்தி நாம சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்ல, சிவனுக்கு கண்டிப்பா இந்த மேட்டர் போய் சேர்ந்திருக்குமா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சுக்கிறாங்க. அடுத்து நம்ம கைலாய மலையை காட்டுறாங்க. அங்க நந்தி மீனாவதி தேவி சிவன் பார்வதி கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டாங்கிற அந்த செய்தியை எல்லார்கிட்டையும் சொல்லி சந்தோஷப்படுறாரு. அதை கேட்ட சந்தோஷத்துல சிவகணங்கள் எல்லாரும் தலகால் புரியாம டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து நம்ம நந்தி இதே மாதிரி ஹிமாலய ராஜ்யத்துல போய் நம்ம டான்ஸ் ஆடி பார்வதி தேவியை இன்னைக்கே கைலாய மலைக்கு கூட்டிட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்றாரு. இதையெல்லாம் பாக்குற நம்ம சிவன் விட்டா இவங்களே போய் பார்வதியை கூட்டு வந்தாலும் வந்துருவாங்க அப்படின்னு நினைச்சு இவ்வளவு ஆர்வமா இருக்கிறதுக்கு எந்த ஒரு அவசியமும் இல்ல. பார்வதி தேவி நிச்சயமா கைலாய மலைக்கு வருவாங்க, ஆனா இப்போ இல்ல, அதுக்கான நேரம் வரும்போது, அதனால அது வரைக்கும் பேசாம இருங்கன்னு சொல்றார். ஆனாலும் நம்ம சிவகணங்களும் நந்தியும் சிவனுக்கு கல்யாணம் நடக்க போகுதுன்னு நினைச்சு சந்தோஷத்துல டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்காங்க. கட் பண்ணா நம்ம தேவர்கள் குரு பிரகஸ்பதி, நாரத முனிவர், விஷ்ணு, பிரம்மான்னு எல்லாரும் நம்ம சிவனை சந்திக்கிறதுக்காக கைலாய மலைக்கே வந்தாச்சு. இப்படி எல்லாரும் வந்திருக்காங்களே, ஏதோ ஒரு ப்ராப்ளமோ ஏதோ ஒரு தீர்வை எதிர்பார்த்து தான் சிவன் கிட்ட வந்திருப்பாங்களோ அப்படின்னு நமக்கு டவுட்டா இருக்கு. அப்ப நம்ம விஷ்ணு பகவான் சிவன் கிட்ட, மகாதேவரே, பர்வதராஜன் அவரோட மகளான பார்வதி தேவியை உங்களுக்கு கன்னியாதானம் செஞ்சு கொடுத்துட்டாருன்னா அவர் மோட்சம் அடைகிறத யாராலையும் தடுக்க முடியாதுன்னு சொல்றாரு. அதுக்கு நம்ம சிவன், இது நல்ல விஷயம் தானே விஷ்ணு, இது உங்களுக்கு ஒரு பிரச்சனையா தெரிகிறதா அப்படிங்கிறார். அப்ப நம்ம விஷ்ணு, இல்ல, பர்வதராஜனுக்கு மட்டும்தான் இது நல்ல விஷயம், ஆனா அவர் மோட்சம் அடைகிறது இந்த உலகத்துக்கு ரொம்பவே துக்கம் தரக்கூடிய ஒரு தீய செயல் அப்படின்னு சொல்றாரு. என்னடா குண்ட தூக்கி போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சிவன் பாக்குறாரு. பர்வதராஜன் மலைகளுக்கெல்லாம் ராஜா, அவரே மோட்சம் அடைஞ்சிட்டா உயர்ந்து நிக்கிற மலைகள் எல்லாம் தரைமட்டம் ஆயிடும், அதுல ஓடுற நதி எல்லாம் வத்தி போயிடும், அதனால எந்த ஒரு பசுமையும் இல்லாம உலகமே பாலைவனமா மாறி மனிதர்களால உயிர் வாழவே முடியாத நிலைக்கு இந்த உலகம் மாறி போயிடும். ஓ, பர்வதராஜாவோட பொண்ணுங்க எப்படி நதிகளோ அதே மாதிரி பர்வதராஜன் தான் மலைகளுக்கு சொந்தக்காரன். அவர் ஒரு மலை, அவரால் தான் மலைகள் நிக்குது, காடு செழிக்குது. அவரே மோட்சத்துக்கு போயிட்டாருன்னா உலகம் அழிஞ்சு போயிடும். ஏற்கனவே தாரகாசுரனோட தொல்லைகளால உலகம் ரொம்பவே அவதிப்பட்டு கிடக்கு, இதுல பர்வதராஜனமும் மோட்சம் அடைஞ்சிட்டா உலகம்னு ஒண்ணு இல்லாம போயிடும்னு சொல்றாரு. இதை கேட்டு யாருமே எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிறத பார்த்த நாரதர், அப்ப நீங்க எல்லாரும் என்ன சொல்ல வரீங்க? பர்வதராஜன் பார்வதி தேவிய கன்னியாதானம் செஞ்சா அவருக்கு மோட்சம் கிடைக்கிறது உறுதி. அதனால கன்னியாதானம் செய்ய வேண்டாம்னு சொல்லி இவங்க கல்யாணத்தை நிறுத்தலாம்னு பாக்குறீங்களா அப்படின்னு கேக்குறாரு. இப்போ இந்திரதேவர் முந்திக்கிட்டு அப்படி இல்ல பிரபு, தாரகாசுரனை அழிக்கிறதுக்கு நீங்க பார்வதி தேவிய கல்யாணம் செஞ்சுதான் ஆகணும்னு சொல்றாரு. இவருக்கு இவர் பிரச்சனை. அப்ப நம்ம நந்தி எல்லாரும் என்ன சொல்ல வரீங்க, கன்னியாதானம் நடக்காம எப்படி கல்யாணம் நடக்கும், கன்னியாதானம் நடந்தாதானே கல்யாணம் முழுமை பெறும் அப்படின்ற. அப்ப நம்ம விஷ்ணு மனசுல குழப்பமும் பயமும் வச்சுக்கிட்டு மாப்பிள்ளைக்கு பொண்ண பெற்றோர் கன்னியாதானம் செஞ்சு கொடுத்தா அந்த கன்னியாதானம் முழுமை அடையாதான், கன்னியாதானம் முழுமை அடையலைன்னா மோட்சமும் அடைய முடியாதுன்னு சொல்லி ஏதோ ஒரு குறி வச்சு பேசுறார். அடுத்து நம்ம பிரம்மதேவர், நாங்க எதிர்பார்க்கறது என்னன்னு சிவா உங்களுக்கு புரிகிறதா? நீங்க என்ன பண்ணணும், பர்வதராஜனோட மனசுல உங்களை பத்தின ஒரு குழப்பத்தையும் பயத்தையும் உருவாக்கணும். அவர் உங்களுக்கு வேற வழி இல்லாம கன்னியாதானம் செஞ்சு கொடுக்கணும், உங்க மேல ஒரு சந்தேகத்தோட செஞ்சு கொடுக்கணும். அப்படி செஞ்சு கொடுத்தா அவருக்கு மோட்சம் கிடைக்காது, உலகமும் உருப்படியா இருக்கும்னு ஐடியா கொடுக்குறாங்க. இதுக்காக நம்ம சிவனையே சிவ நிந்தனை செய்ய சொல்றார். இதையெல்லாம் கேக்குற நம்ம நந்தி, யோ என்னையா சொல்ல வரீங்க? அப்ப நம்ம சிவன் தன்னோட வருங்கால மாமனார் கிட்டேயே போய் சிவனை பத்தியே தன்னை தானே நிந்திச்சுக்கணுமா திட்டிக்கணுமா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு குரு பிரகஸ்பதி சிவ நிந்தனை அப்படிங்கிற இந்த ஒரு செயலை இந்த உலகத்துல சிவனை தவிர வேற யாராலையும் செய்ய முடியாது அப்படிங்கிறார். இதுக்கு முன்னாடி ஒரு ஆள் செஞ்சுக்கிட்டே இருந்தாப்ல, யாரும் தெரியுதா? நம்ம தச்சன். எப்ப பார்த்தாலும் சதா சிவனை திட்டிக்கிட்டே இருப்பாப்ல. இப்ப என்னடான்னா சிவனையே சிவனை திட்டணுமா, இவர் சிவன் தானா இல்ல ஒரு மனுஷனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறமான்னு தெரியாத மாதிரி ஒரு குழப்பத்திலேயே அவங்க கன்னியாதானம் செஞ்சு கொடுக்கணுமா பெத்தவங்க. இப்படி ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாங்க. இந்திர தேவரும் இதுதான் அருமையான வழி, இதுதான் ஒரே வழி அப்படிங்கிறார். ஆனா இதை கேட்ட சிவகணங்களும் சரி நம்ம நந்தியும் சரி, சிவன் பார்வதி கல்யாணத்துல இதனால ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா என்ன பண்றதுன்னு நினைச்சு, பிரபு இவங்க சொல்றதை கேட்டு வேண்டாம், இவங்க சொல்றதை கேட்காதீங்க பிரபு, சரியா வராது, இதனால பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வரதான் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சிவன் அவங்க எல்லாரும் இல்ல வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பக்கம் தேவர்கள் எல்லாம் அவங்க சொன்ன ஐடியாவை எக்ஸிக்யூட் பண்ண சொல்லி கேக்குறாங்க. இன்னொரு பக்கம் நந்தி சிவகணங்கள் எல்லாம் இல்ல இல்ல அதை செய்ய வேண்டாம்னு கேக்குறாங்க. அப்ப நம்ம சிவன் தன்னோட கை சைகையாலேயே நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு, நாராயணனும் மத்த தேவர்களும் உலக நன்மைக்காக தான் என்கிட்ட பேச வந்திருக்காங்க. உலகத்தோட சமநிலை சில முக்கியமான பொறுப்புல இருக்கிறவங்களுக்கு மோட்சம் அடையறத தடுத்து நிறுத்தும். உன்னை இழந்தாதான் ஒன்னு அவங்களுக்கு கிடைக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒருவேளை யமராஜா தனக்கு முக்தி வேணும்னு கேட்க ஆரம்பிச்சா உலகத்தோட சமநிலை அப்படியே மாறி போயிடும். நினைச்சு பாருங்க, யமராஜன் நான் ரிட்டையர் ஆக போறேன்னு சொன்னா என்ன ஆகும்? உலகம் தாங்குமா? சோ எப்பவுமே யமராஜனுக்கு முக்தியே கிடையாது. காலாகாலத்துக்கும் அவரோட டியூட்டி அவர் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். சோ இந்த மாதிரி உலக சமநிலைக்காக வேலை பார்க்கறவங்க எல்லாம் அவங்களோட வேலைகள்ல இருந்து வாழ்க்கையில இருந்து என்னைக்குமே முக்தி அடைய முடியாது, அடையவும் கூடாது. பர்வதராஜனும் கிட்டத்தட்ட அதே மாதிரியான வேலை செய்யற ஒருத்தர். அதனால நான் கண்டிப்பா அவங்க மனசுல குழப்பத்தை ஏற்படுத்தி கொஞ்சம் குட்டுக்கலாட்டா பண்ண போறதா சொல்றாரு. ஆனா பிரபு, இது கொஞ்சம் ஓவரா ஒரு எஃபெக்ட் ஆகி உங்களுக்கும் பார்வதி தேவிக்கும் நடக்க போற அந்த கல்யாணத்தை ஒருவேளை அவங்க நிறுத்திட்டாங்கன்னா என்ன பண்றதுன்னு கேக்குறாரு. அதுக்கு நம்ம சிவன், நாம இப்படி செஞ்சு அது கல்யாணத்துல பிரச்சனை ஆயிடுமோ அப்படின்னு பயந்து உலக நன்மைக்காக இது அப்படியே விட்டு போயிட முடியாது நந்தி, நமக்கு உலக நன்மை தான் முக்கியம், என் கல்யாணத்தை விட அது ரொம்பவே முக்கியம். நான் சீக்கிரமா போய் பர்வதராஜனோட மனசுல சிவ நிந்தனை செஞ்சு என் மேல குழப்பம் ஏற்படுற மாதிரி செய்ய போறேன் அப்படிங்கிறார். இதை கேட்கிற நந்தி ரொம்ப வருத்தப்படுறாரு. ஆனா நம்ம தேவர்கள் பிரம்மா விஷ்ணுன்னு எல்லாரும் சிவன் ஒத்துக்கிட்டாரே அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்படுறாங்க. அடுத்து ஹிமாலய அரண்மனையை காட்டுறாங்க. அங்க நம்ம பர்வதராஜன் அவரோட கடவுளான விஷ்ணு பகவானை வழிபட்டு, விஷ்ணு பகவானே, நீங்க சிவனையும் பார்வதியும் கல்யாணம் செஞ்சு வைக்க சொல்லி நான் மோட்சம் அடைகிற வழியை எனக்கு காட்டினீங்க. இனிமே சீக்கிரமா நான் என்னோட மாப்பிள்ளையான சிவனுக்காக சீரெல்லாம் எடுத்துட்டு கைலாயமலைக்கு போய் அவரை அவமதிச்சதுக்காக மன்னிப்பையும் கல்யாணத்துக்கான சம்மதத்தையும் சொல்ல போறேன். இந்த வேலையை நான் செய்யும் போது நீங்க என் கூடயே இருந்து எந்த ஒரு தடங்களும் வராம பாத்துக்கங்கன்னு விஷ்ணு பகவானையே வேண்டுகிறார். அடுத்து பொண்ணு நம்ம பார்வதி தேவியை காட்டுறாங்க. அவங்க அப்பா பர்வதராஜன் சிவனுக்காக கொண்டு போக போற அந்த சீர் ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து அவங்களே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப பர்வதராஜனும் மீனாதேவியும் அங்க வராங்க. வந்தவங்க பொண்ணு ரெடி பண்ணதை எல்லாம் பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. பார்வதி தேவி அப்பாவை பார்த்து, அப்பா நீங்க கைலாய மலைக்கு கொண்டு போக வேண்டிய சீரெல்லாம் நான் ரெடி பண்ணிட்டேன், நீங்க இன்னொரு தடவை எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு பர்வதராஜன், என்னை விட சிவனையும் கைலாய மலையில இருக்கிறவங்களையும் பத்தி உனக்கு தாமா நல்லா தெரியும், அவங்களுக்கு சீரா என்ன வேண்டுமோ அவங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்கும்னு நினைக்கிறியோ எல்லாத்தையும் எடுத்துட்டு போமா, இதுல நான் பார்க்க வேண்டியது என்ன இருக்குன்னு சொல்றாரு. அடுத்து பர்வதராஜன் மீனாதேவி கிட்ட, மீனாதேவி உங்க அம்மா எப்போ சிவன் பார்வதி அந்த கல்யாணத்துக்கு வரப்போறாங்க? கல்யாண சம்பிரதாயங்களும் விதிகளையும் பத்தி அவங்கள விட அதிகமா யாருக்குமே தெரியாது. சிவன் பார்வதி கல்யாணத்துல நிச்சயம் அவங்க உதவியா இருப்பாங்க அப்படின்னு சொல்றார். யார பத்தி சொல்றார்? மீனாதேவியோட அம்மா பாட்டிமா வரணும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு இவங்க நான் ஏற்கனவே செய்து அனுப்பிட்டேன், அவங்க கண்டிப்பா வந்துருவாங்க அப்படிங்கிறாங்க இவங்க. அடுத்து பார்த்தா தேவலோகத்துல ஆட்சி செய்யற நம்ம தாரகாசுரனை காட்டுறாங்க. அவன் பாட்டுக்கு படுத்துட்டே ஜாலியா சோமபானம் குடிச்சுக்கிட்டு இருக்கான். அப்ப அவனோட மூணு பசங்களும் காவி உடையணிந்து ருத்ராட்ச கொட்டையெல்லாம் அணிஞ்சு சிவனோட துறவர்களா சிவனோட தொண்டர்களா தேவலோகத்துக்குள்ள வராங்க. இத பாக்குற தாரகாசுரன் அப்படியே ஷாக் ஆகி போய் நிக்கிறான். அரக்கனோட பசங்க, அரக்க தளபதிகளா இருந்தவங்க இப்படி சன்னியாசிக மாதிரி சிவனை வழிபடக்கூடிய துறவிகள் மாதிரி வந்திருக்கிறத பார்த்தா பெத்த மனசு தவிக்காதா ஆடி போறாரு. ஏன் இப்படி வராங்க, அடுத்து என்னங்கிறத நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்ப்போம். Thank you.